விளக்கு எடுத்து எடுத்தப்ப தீபாவளி காட்டுங்க வலையில காணும் ஒண்ணும் காணும். எங்க வலையில வர கொடுத்தியா வளையல் காணும் குழந்தைங்களுக்கு
ஸ்டைல் பாரு ஸ்டைல்
தெரியல இந்தா.
அம்மாட்ட குங்குமம் வைக்காமா அம்மாட்ட குங்குமம் வைக்காங்க.
நீ என்ன படிக்கிறா ம், நீ அது இன்ஜினியரிங்
இவனை பார்த்துக்க ஆள் வேணும்ல அதனால அவன்
வேலைக்கு அனுப்பிச்சு விடு
ஆள் இல்லாததுனால நான் வேலைக்கு முடிச்சாதான் இந்த மோகன் அனுப்புறேன் அனுப்புறேன்
அது இவங்க அவங்க உன் பெரிய அண்ணன் பசங்களா?
அதுதான் ஊர் பக்கம் இருக்காங்க அவங்க
இங்க வரலையா? அவங்க எத்தனை பசங்க?
அவருக்கு
அவர் மூணு பசங்க
கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன தெளிவா அப்பா வேலூர் வேலூர் போகணும்.
சாப்பிட்டு போங்க. கொஞ்சம் இருங்க பால்
போட்டோ போட்டோ எடுங்க எங்க கூட.
ஏ நீயா? சேர்த்துக்கு வா. நீ யாரு?
ஏய், வா, எல்லாம் கும்பலா
ராஜாமணி எங்க தம்பி வைஃப்
ராஜா
ஆமாம்மா
நில்லுங்க போங்க
இதோ இது சின்ன பொண்ணு.
யாரு? யாரு?
ஆமா.
யாரு
எங்க பசங்க தான் ரெண்டும். அவ பெரியவ சின்னவ
இதுல முனிசிபாலிட்டியில் வேலை செய்யுது யாரு
அதுதான் ஸ்ரீமதி இது வந்து வித்யாராணி எங்க சின்ன தம்பி
அம்மா இங்க இங்க அவங்க
ஆ ஆ, ஆ நல்லா இருக்கியா? இருந்தது கணேச அம்மா தானே?
ஆ போட்டோ எடுங்க
ரமா
நீ யாரு?
இவன் ஏழுமலை பையன் சின்னவன்
யாரு
இதோ இவ பையன்
தம்பி பையன் சொல்லுமா
ஏன் அப்படியா?
தம்பிக்கு தான் கொடுத்தேன் சின்ன பொண்ணு.
ம், அவன் எங்க இருக்கிறான்?
இதோ வெளியே நிக்கிறான் ஏழுமலா
ராஜாமணி வெளில தான் நிக்கிறாங்க ராஜாமணி கூப்பிட சொல்லுங்க யாருன்னா ரெண்டு பேரும்
இது
இது எங்க மருமகளுக்கு தான்.
இந்த எம்ஜிஆர் மிரட்டுறீங்க
அவர் தான் என்ன மிரட்டிட்டு இருக்காரு
யார் அவரா? சோறு போட மாட்டீங்களா சொல்ற பேச்சு கேட்க
செஞ்சு வச்சா சாப்பிட மாட்டாங்கம்மா கிளம்பி ஓடிந்துடுறாங்க
அது அதுனா பிஇ படிக்க சொன்னா படிக்க மாட்டேங்குது அது.
அது வந்து மேக்ஸ் குரூப் எடுக்கலாமா வெறும் சயின்ஸ் குரூப் தான்.